ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் சீரியல்லையே சூச வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கும்போது அங்க வந்து அவங்க கிட்ட ரெஜினா முத்தழகு குழந்தைய கொல்றதுக்காக வாங்கின அந்த மெடிசனோட பாட்டிலை எடுத்துட்டு வந்து காட்டிட்டு இது ரெஜினாமா ரூம்ல இருந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுக்குறாங்க. உடனே அதை வாங்கின ஸ்வேதாவும் செம்மையா ஷாக் ஆயிட்டு எல்லார்கிட்டயுமே இது கருவுல இருக்க குழந்தைய அபார்ட் பண்றதுக்காக கொடுக்குற ஹை டோசேஜ் மெடிசன் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அதே மாதிரி பாண்டியம்மாவும் இதை கேட்ட உடனேயே இதுக்கு முன்னாடி அஞ்சலி சாப்பாடை சாப்பிடும்போது நடந்துகிட்ட எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு செம்ம ஷாக்ல நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் தெரிஞ்ச முத்தழகோ செம்ம கோவத்தோட அந்த மெடிசனை எடுத்துட்டு அஞ்சலி கிட்டயும் ரெஜினா கிட்டயும் போயிட்டு அந்த மருந்து பாட்டில காட்டி இது கருவுல இருக்க குழந்தைய கொல்றதுக்காக பயன்படுத்தப்படுற ரொம்பவே ஆபத்தான மருந்து. அது மட்டும் இல்லாம இந்த மருந்து பாட்டில உங்க ரூம்ல இருந்து எடுத்திருக்காங்க. எந்த குழந்தைய கொல்றதுக்காக இவ்ளோ ஆபத்தான மருந்தை வாங்கி வச்சிருக்கீங்க? சி, இவ்ளோ நாள் பண்ணதை விட இது ரொம்பவே கேவலமான விஷயமா இல்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி ரெஜினாவும் செம்ம ஷாக்ல அடுத்து என்ன சொல்றதுனே தெரியாம பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. பூமியோ அவங்கள ரொம்பவே கோவத்தோட முறைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலி சரி ரெஜினாவும் சரி ஒரு வார்த்தை கூட பேச முடியாம அப்படியே தயங்கி போய் நிக்கிறாங்க. உடனே கோவத்துல முத்தழகு, சி, நீங்க இவ்ளோ கேவலமான செயலை செய்வீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. உங்க மனசு எப்படிதான் இவ்ளோ கொடூரமா இவ்ளோ மோசமா யோசிக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்கள திட்டிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ முத்தழகு அந்த கடவுளோட அருளால அவங்களோட குழந்தைய காப்பாத்திக்கிட்டாங்க. ஆனா இவங்க பண்ண தப்புக்கு எல்லாமே தண்டனை கொடுக்கற மாதிரி அந்த கடவுளே அந்த அஞ்சலிக்கு மறுபடியும் குழந்தையே பிறக்காத மாதிரி ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துட்டாங்க. ஆனாலும் இன்னுமே அவங்கள மாட்டி விடணும்ன்றதுக்காக இப்ப குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் அவங்க இந்த மாதிரி ஒரு மோசமான விஷ பாட்டில வாங்கியிருக்காங்கன்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமா அஞ்சலியும் ரெஜினாவும் இவங்க எல்லார்கிட்டயுமே என்னதான் சொல்லி சமாளிச்சு இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர போறாங்க, அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? அஞ்சலியோட கதை இதோட காலி ஆயிடுச்சு. அப்படி இல்லைன்னா இதுல இருந்து மறுபடியும் ஏதாவது ஒரு பொய் சொல்லி பித்தலாட்டெல்லாம் பண்ணி இதுல இருந்து மறுபடியுமே வெளியே வந்து மறுபடியும் முத்தழகு ஏதாவது பண்றதுக்காக திட்டம் போடுவாங்களா? அப்படி இல்லைன்னா இதுக்கப்புறமா அவங்க முத்தழகோட லைஃப்ல வராத அளவுக்கு பேச்சியும் பேச்சியோட குடும்பத்துல இருக்கவங்களும் நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையா? அது மட்டும் இல்லாம இந்த மருந்து பாட்டில் ரெஜினாவோட ரூம்ல இருந்ததுக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னா அதை முத்தழகுக்கு கொடுக்க அவங்க ட்ரை பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயம் மட்டும் பூமிக்கும் வீட்டுல இருக்கவங்களுக்கும் தெரிய வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா அஞ்சலியும் ரெஜினாவும் என்னதான் பண்ணுவாங்க? அது மட்டும் இல்லாம பூமியோட கோபத்துல இருந்து எப்படிதான் தப்பிப்பாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.